எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல சக்ரதான மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். காக்கும் கடவுளா இருக்கக்கூடிய திருமால் தேவர்களை காப்பாற்றுறதற்காக அவ்வப்போது அசுரர்களை அழிக்க வேண்டி வரும். அதனால தனக்கு வலிமை மிக்க ஆயுதம் வேணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட விண்ணப்பிக்கிறாரு. எம்பெருமானாகிய பரமேஸ்வரனும் அதை ஏற்று சூரிய சந்திரனின் ஒளிய வச்சு ஒரு சக்கரத்தை உருவாக்கி திருமால் கிட்ட கொடுக்கிறாரு. அதோட ஒரு வலிமை மிக்க கதையும் கொடுக்கிறாரு. பார்வதி தேவி சங்கும் ஏழு பத்மமும் அதை தாங்க ரெண்டு கையும் கொடுக்கறாங்க. அதை வாங்கின திருமால் அவனியை காக்கும் பொருட்டு அதை பயன்படுத்திட்டு வர்றாரு. ஒரு சமயம் தசிசி என்ற வலிமை மிக்க முனிவர் கூட போர் செய்ய வேண்டி வருது. அப்போ திருமால் அந்த சக்கரத்தை தசிசி மேல ஏவுறாரு. ஆனா அது திரும்பி அவர்கிட்டயே வந்துருது. அதை கண்ட திருமால் தன்னால அசிசி முனிவரை வெல்ல முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. அவரு முனிவரை பணிந்து விடை பெறாரு. சிவபெருமான் கிட்ட இன்னும் வலிமை வாய்ந்த சக்கரம் வாங்கணும் அப்படின்னு திருமால் நினைக்கிறாரு. அப்படி வலிமை வாய்ந்த சக்கரம் கிடைச்சா பகைவர்களை மிக எளிதா வென்று தர்மத்தை நிலைநாட்டிடலாம் அப்படின்னு தீர்மானம் செய்கிறாரு. அதனால திருமால் திருநீரு திருமேனி எங்கும் பூசிட்டு ருத்ராட்ச மாலை அணிஞ்சிட்டு தினந்தோறும் ஆயிரம் மலர்களை கொண்டு சிவபெருமானை நினைச்சு பூஜை செய்கிறாரு. பிறை சூடிய பெருமான் திருமாலோட பக்திய உலகமெங்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால ஒரு திருவிளையாடலும் பண்றாரு. ஒரு நாள் திருமால் ஆயிரம் பூக்களை கொண்டு அர்ச்சனை செஞ்சிட்டு இருந்தப்ப சிவபெருமான் ஒரு பூவை மட்டும் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாரு. பொதுவா துன்பங்கள் வராட்டி உண்மையான அன்பை உணர முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது துன்பம் வரும்போதுதான் உண்மையான பாசம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இறைவன் நமக்கு துன்பம் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? உன்னை எப்படியெல்லாம் கும்பிட்டேன், என்னை இப்படி சோதிக்கிறியே அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மையான அன்பு இல்லை. எவ்வளவு சோதனைகள் இறைவன் கொடுத்தாலும் மாறாத அன்போட இறைவனை வணங்கணும். அதுதான் உண்மையான அன்பு. அதே மாதிரி நம்ம செய்யற செயல்ல ஏதாச்சும் தடைகள் வராட்டி நமக்குள்ள இருக்கிற ஆற்றல் வெளிப்பட வாய்ப்பே இருக்காது.
அது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யும் போது தடைகள் வந்துச்சு அப்படின்னா தான் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல் அந்த செயலை முடிப்பதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தும். அதுக்காகத்தான் நமக்கு தடைகளையும் துன்பங்களையும் கொடுத்து நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை இறைவன் வெளியில கொண்டு வர்றாரு. நம்ம அழிக்கிறதுக்காக நமக்கு துன்பம் வரல, நம்ம மனசுல பலத்தையும் பக்குவத்தையும் தரதுக்கு தான் துன்பமே வருது. எதுக்காக இறைவன் ஒரு பூவை மறைச்சு வச்சாரு அப்படின்னு பார்ப்போம். திருமால் உள்ளத்துல இருக்கிற அன்புணர்ச்சிய எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு தான் அப்படி செஞ்சிருப்பார். திருமால் தினமும் ஆயிரம் மலர்களால அர்ச்சனை செய்யணும்னு சங்க சங்கல்பம் எடுத்திருப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு பூவை காணணும்னு தன்னை திகச்சு போயிருவாரு. இந்த பூஜையை எப்படியாச்சும் முடிச்சிடணும்னு நினைச்சு கடைசியில தன்னோட கண்ணையே பிடுங்கி கண் மலரா ஆயிராவது பூக்களாக அந்த பூஜையை வச்சு முடிச்சிருவாரு. உடனே திருமாலோட பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து, அன்பனே, எனக்காக உன்னோட கண்ணையே மலரா எடுத்து நீ பூஜித்த காரணத்தினால இன்று முதல் நீ கமலக்கண்ணன் என்று அழைக்கப்படுவாய் அப்படின்னு ஆசீர்வதிச்சு அவருக்கு பழையபடி கண்ணையும் கொடுத்துட்றாரு. திருமாலோட விருப்பப்படி சுதர்சன சக்கரத்தையும் திருமாலுக்கு கொடுத்துட்றாரு. முதல் தடவை சிவபெருமான் திருமாலுக்கு கொடுத்த சக்கரம் தசீசி முனிவர் மேல ஏவினப்போ அது கூர் மழுங்கி திரும்ப திருமால் கிட்டையே வந்ததுல, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்ப்போம். தசீசி முனிவர் சிவபெருமான் மீது அதீதமான பக்தியும் அன்பும் கொண்டவர். அவரு தவங்கள் பல செஞ்சு அளவற்ற ஆற்றல் பெற்றவரா இருக்காரு. அதனால தான் சிவபெருமான் கொடுத்த சக்கரமாவே இருந்தாலும் சிவபெருமான் மீது அளவற்ற அன்பை கொண்டிருந்த தசிசி முனிவர் கிட்ட போனதும் அது கூர் மழுங்கி திருப்பி வந்துரும். அன்பென்னும் மழையில் அகப்படும் மழையா இருப்பவன் தான் சிவபெருமான். சிவபெருமான வேற எதாலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அன்பு ஒண்ணுலதான் அவரை கட்டுப்படுத்த முடியும், வேற எதாலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா சிவன் அன்புக்கு கட்டுப்பட்டவர். அப்படி அன்புக்கு சிவபெருமானே கட்டுப்படும் போது அவர் கொடுத்த அந்த சக்கரமும் கட்டுப்பட்டுதானே செய்யும். அதனாலதான் அது கட்டுப்பட்டு கூர் மழுங்கி திரும்பி வந்திருக்கும். திருமாலுக்கு சக்கரம் திரும்பி வந்ததுமே புரிஞ்சிடும், தசிசி முனிவரோட தவ வலிமையும் சிவபெருமான் மீது அவர் வச்சிருக்க அன்புனாலையும் தான் இந்த சக்கரம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதனாலதான் திருமால் தசிசி முனிவரை பணிந்து போர் புரியாம திரும்பிடுவாரு.
இதனாலதான் சொல்றாங்க, சிவனடியார்களை போற்றி பணிவது சிவபெருமானையே போற்றி பணிவதற்கு சமம் அப்படின்னு. அப்போதான் அவர் ஒரு முடிவு பண்றார், இன்னும் வலிமையான சக்கரத்தை நம்ம சிவபெருமான் கிட்ட தவம் செஞ்சு வாங்கணும்னு. ஒருத்தன் கிட்ட நம்ம தோத்துட்டா நம்ம என்ன நினைப்போம், அவன் எப்படி நம்மளை தோக்கடிச்சான் அப்படின்னு ஒரு பொறாமை உணர்ச்சி கொள்வது ஒரு வகை. இன்னொரு வகை, அவனை விட நம்ம வலிமையா நம்மளை உயர்த்தி கண்ணும் அப்படின்னு நினைக்கிறது ரெண்டாவது வகை. இதுல முதல் வகையான பொறாமை உணர்ச்சியை கையில எடுத்தா அது அழிவைத்தான் தரும். இரண்டாவது உணர்ச்சி தான் நம்மளோட ஆற்றலை பன்மடங்கு உயர்த்தும். திருமால் எடுத்தது இந்த இரண்டாவது உணர்ச்சியை தான். அதனால தான் கடுமையா தவம் செஞ்சு அந்த சக்கரத்தை வாங்குறாரு. இப்படி திருமாலுக்கு சக்கரம் அளித்த திருக்கோலம் தான் சக்கரதான மூர்த்தி திருக்கோலம். அதர்மத்தை அழிக்கணும்னு தன்னை நோக்கி பூஜிப்பவர்களுக்கு இறைவன் உறுதியான ஆற்றலை தருவான் என்பதை உணர்த்துவதே இந்த சக்கரதான மூர்த்தி தத்துவம். சிவபெருமானிடம் திருமால் முதல்ல பெற்ற சக்கரம் விண்ணப்பித்து பெற்ற சக்கரம். ஆனா இரண்டாவது பெற்ற சக்கரம் தவ வலிமையுடன் அதீதமான அன்பினை சிவபெருமான் மீது கொண்டு கண்ணையே அர்ப்பணித்து பெற்ற சக்கரம். அதனால தான் அரும்பாடுபட்டு நாம் பெறுகின்ற பொருளுக்கு எப்பவுமே ஒரு முக்கியத்துவம் இருக்கும். எளிதா கிடைச்சிட்டா அதோட அருமை தெரியாது. அதனால நம்மளும் திருமால் மாதிரி சிவபெருமான் கிட்ட அன்போடு வேண்டினா நிச்சயமா நமக்கு ஆற்றலை தருவார். இந்த சக்கரதான மூர்த்தியை திருவீழிமிழலையில தரிசிக்கலாம். இந்த கோவில்ல இன்னொரு ஒரு சிறப்பு இருக்கு. மூலவர் இருக்கும் இடம் விண்ணீலி விமானம் அப்படின்னு சொல்லப்படுது. பதினாறு சிங்கங்கள் தாங்கும் இந்த விமானத்தை திருமால் கொண்டு வந்தாராம். இதுதான் இந்த கோவிலோட சிறப்பு. இங்குள்ள இறைவன் விழி அழகர், இறைவி சுந்தர குசாம்பிகை. இவரை வணங்க ஆயுள் விருத்தி, கல்வியில் மேன்மை உண்டாகுமாம். இப்போ முதலாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய பாடல் ஒன்றை பார்ப்போம். ஈறு ஆய் முதல் ஒன்றாய் இரு பெண் ஆண் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வருபூதம் அவை ஐந்தாய் ஆறு ஆறு சுவை ஏழ் ஓசையோடு எட்டு திசைதானாய் வேறாய் உடனானான் இடம் வீழிமிழலையே. அதாவது ஊழி காலத்துல அனைத்தையும் ஒடுக்குபவனாய் ஒடுங்கிய உடலை தான் ஒருவனே முதல் பொருளாய் நின்று தோற்றுவிப்பவனாய் சக்தி சிவம் என இரு வகைப்பட்டவனாய் முக்குண வடிவினாய் எக்காலத்தும் மாறுபடாத நான்மறை வடிவினாய் ஐம்பெரும் பூதங்கள் ஆறு சுவை ஏழு ஓசை எட்டு திசையாகியவற்றில் நிறைந்தவனாய் உயிரோடு ஒன்றாகியும் வேறாகியும் உடனாகியும் விளங்கும் இறைவனது இடம் திருவீழிமிழலையே.
இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருவீழிமிழலையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.